Hello friends, welcome to ET Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மீன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இது நம்ம மெரினா பீச்சில் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே தாங்க அப்படியே இருக்கும். இதுக்கு வந்து ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் இந்த மீன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மீன் வறுவலுக்கு வந்து நான் வந்து சீலா மீன் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது ஊளி மீனுன்னுவாங்க. அதிலே வந்து சின்ன சைஸ் மீனாக தான் எடுத்திருக்கேன். இது வந்து சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். உள்ளே உள்ள இதெல்லாம் எடுத்தாச்சு. கசடெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். நல்லா உப்பு போட்டு அலசி எடுத்துட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் மீன். இந்த கவுச்சி வாடை இருக்காதுங்க ரொம்ப. இப்போ பாருங்கள், இது வந்து நான் வாலோட தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து லைட்டாக அந்த கீரல் போட்டுக்கலாம். ஒரு 2-3 கீரல் போட்டுக்கலாம். நான் இது வந்து சின்ன மீனுன்றதுனால ரொம்ப போட்டுக்கிறல. நீங்கள் அதாவது பெருசாக செய்கிறதுனா நல்லா கீரல் போட்டுக்கிட்டோன்னா அதில் மசாலா நல்லா இறங்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2-3 இடத்துல, இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல தாங்க போடுறேன். இதில் ரொம்ப போடலை. இப்போ வந்து எப்பயுமே மீன் கழுவையில் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு அலசி எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். அதாவது இப்போ வந்து நான் வந்து வால் வேறு நான் எடுக்கலைங்க. நம்ம பீச்சில் செய்கிற ஸ்டைலில் செய்கிறதுனால இப்போ நான் வால் எடுக்கலை, எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சாச்சு. இப்போ இது கூடவே வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தாங்க நான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ரொம்ப சேர்க்கலை, திரும்ப நம்ம மசாலா சேர்க்கணும், அதனால் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து லெமன் பாருங்கள், நம்ம மீடியம் லெமனாக எடுத்திருக்கேன். எடுத்து அரை லெமன் புழிஞ்சு விட்றேன் அதில். அவ்வளோதாங்க. இது இப்போ இது லெமனை புழிஞ்சு நம்ம பெசரி வைக்க போகிறோம். இது கூடவே வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து வந்து இந்த மசாலா எல்லாம் அப்படியே பரட்டி வச்சுக்கலாம். இது நம்ம பார்க்கையில மசாலா கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம திரும்ப வந்து கோட்டிங் கொடுக்க போகிற மசாலா, அதனால வந்து நான் வந்து இப்போ வந்து கம்மியாக தான் மசாலா போடுறேன். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், தனியா வந்து ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். சீரகம் வந்து அதே அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சோம்பு வந்து சீரகத்தை விட கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கிறலாங்க. இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகா சேர்த்துக்கிறலாம். நான் இப்போ 4 மிளகா சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம், அதனால 4 தாங்க சேர்க்குறேன். அது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து 2 துண்டு அளவுக்கு கிராம்பு எடுத்துக்கலாம். 2 துண்டு பட்டைங்க, சின்ன சைஸாக தான் எடுத்திருக்கேன் பட்டை. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பாத்திரம் வந்து ஹீட்டானால் போதுங்க. இதெல்லாம் போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ரோஸ்ட்டு பண்ணக்கூடாது, கருகிடக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், எனக்கு பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ உடனே அதை மாற்றி வச்சிடலாம். மாற்றி இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதெல்லாம் ஆற வச்சு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஆறுனா தான் பவுட்ரு ஆகும். இங்கே பாருங்கள், இது மிக்சியில் சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இங்கே பாருங்கள், எடுத்தாச்சு. இது வந்து நல்லா பவுட்ரு வந்து ரொம்ப வாசமாக இருக்கும், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஒரு அகலமான தட்டில் தாங்க இதை எடுத்துக்கிறேன். இது கொட்டிடலாம் எல்லாத்தையுமே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா போட்டு நம்ம வறுக்கையில். இது வந்து ரொம்ப நைஸாக பவுட்ரு ஆகாது, கொஞ்சம் லைட்டாக திப்பி திப்பியாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேங்க. பச்சரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மீனில் சேர்த்துருக்கோம் உப்பு. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா புரட்டி எடுத்துடலாம். இது வந்து நம்ம பச்சரிசி மாவு சேர்க்குறதுனால ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக வந்துருங்க, ரொம்ப திக்னஸாக இருக்காது. நம்ம மீன் போட்டு பெரட்டையில் நல்லா மசாலா பிடிச்சிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து மீன் எடுத்து ரெண்டு ரெண்டாக போட்டு எடுக்க போகிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. நான் இப்போ ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேங்க அந்த மீனை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்தோம்னா நல்லா பிடிச்சிக்கும் மசாலா. நம்ம வந்து நல்லா கீரல் போட்டிருக்கோம்ல, அதிலெல்லாம் நம்ம போட்டோம்னா நல்லா உள்ளுக்குள்ளே சாந்துரும் மசாலா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரியே இப்போ நம்ம எல்லா மீனையுமே போட்டு பரட்டி எடுக்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா சாதத்தோடையுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு, ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பீச்சில் வந்து எப்படி வாங்கி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு. நம்ம எடுத்துருக்க மீனுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து 3/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க மீன். எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம வந்து பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு வந்து இப்போ வந்து எண்ணெய் வந்து பாதி சூடாக இருந்தால் போதுங்க. ரொம்ப எண்ணெய் வந்து காயணும்னு அவசியம் இல்லை. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை பொரிக்க போகிறோம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம்னா வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதனால வந்து எண்ணெயுமே வந்து லைட்டாக இருந்தால் போதும், லைட்டு சூடாக இருந்தால் போதும். மீனை வந்து பொறுமையாக எடுத்து போட்டு வச்சோம்னா ரொம்பவே நல்லா சூப்பராக வந்துடும். பிடிக்காது, நம்மளுக்கு ஒட்டாதுங்க. நல்லா எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா வச்சுட்டேன். எல்லாமே ஒரு 5-6 வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுப்பாக வேகும் இது நல்லா. இந்த மசாலாவுக்கு அந்த மாதிரி வேகும். மசாலாவும் பிரியலை, நல்லா வருது பாருங்கள். நம்ம திருப்பி போடையில் தான் கொஞ்சம் பொறுமையாக திருப்பணும். ஏன்னா நம்ம இடையில வந்து கீரல் போட்டிருக்கோமா, அதனால வந்து விரிசல் விடும். அதனால் பொறுமையாக திருப்பி எடுத்தோம்னா நல்லா கரெக்டாக வருங்க. இங்கே பாருங்கள், திருப்பியாச்சு நான். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுப்பாகவே இருக்குது. நம்ம எடுக்கையிலையே வாசமுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வாசம் மசாலா நல்லா ஒட்டி இருக்குங்க. அதில் நம்ம சாப்பிடையில வந்து காரமாக நல்லா இருக்கும் கரெக்டாக. இங்கே பாருங்கள், எல்லாமே பொரிஞ்சிருச்சு, எடுத்துட்டேன். இப்போ இதே போல் இன்னொரு ரவுண்டும் போட்டுடலாம். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ஒரு 5 பீஸ் தான் போட்டேன் நான் மொதல். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துருவேன்.
இங்கே பாருங்கள், எல்லா மீனையுமே வச்சாச்சு. வச்சு போட்டு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக தான் வருது. இதே மாதிரி தாங்க எந்த மீன் வாங்கினாலும் செய்யலாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பரான மெரினா பீச் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.